நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கூட்டு குடும்பத்தில் பேச்சுவார்த்தை இல்லாமல் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதாவது நம்ம ஒரு சத்திரத்தில் வாழ்கிற மாதிரியோ ஒரு ஹோட்டலில் வாழ்கிற மாதிரியும் அவங்க வாழ்க்கையை வாழறாங்க. அவங்க வீட்டில் பெரியவங்க சில நேரம் பேசிக்கிறாங்க, என்னப்பா நம்ம வாழ்க்கை, அவன் வர்றான் ரூமில் போயிடுறான், நம்மக்கிட்ட யாரும் பேசலை, நம்ம கீழே உட்காந்துருக்கோம், நம்மக்கிட்ட யாரும் வந்து பேச மாட்டாங்க, அப்பா அம்மா தாத்தா எல்லாம் கீழே இருக்காங்க, அவங்கக்கிட்ட அவங்க பசங்களும் பேசலை, மன நிம்மதி இல்லை, என்னப்பா காரணம் இது? இதுக்கு நான் ஒரு உதாரணத்தும் சொல்லி இந்த எபிசோடு ஆரம்பிக்கலாம். நான் ஒரு காலத்தில் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அதிபதிக்கு வாஸ்துக்கு எனக்கு பெங்களூர் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த நேரம் போகும்போது நான் பார்த்தேன், ஒரு பெரிய பங்களா, பத்து காரு, பத்து பன்னெண்டு ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் அது இது ஆஃபீஸ், அது பெரிய பங்களா, கிட்டத்தட்ட seven eight thousand square feet constructed ஒவ்வொரு ஃப்ளோரும். அதுக்கப்புறம் பெரிய லேண்டு. ஆனால் அப்பா ஒரு ரூமில் இருக்காங்க, மகன் ஒரு ரூமில் இருக்கான், எனக்கு ஒரு ரூம் கொடுத்தாங்க. நான் யோசனை பண்ணி அந்த ஹாலில் வந்து பார்த்தேன், அவங்க பெல் அடிக்கிறாங்க. அப்போது வந்து மீட்டிங் மாதிரி வருவாங்க. சாப்பாடு நேரத்தில் ஒவ்வொரு யாராவது வந்திருந்தால் அவங்க சாப்பிட்டுடுவாங்க, போயிடுவாங்க. யாருக்கு யார்கிட்டையும் பேசலை. பல ஆயிரம் கோடிக்கு அதிபதி பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டார். ஒரு பையன் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கோடிக்கு நஷ்டம் பண்ணிட்டான். ஒரு பையன் பைத்தியக்கார மாதிரி நிலமையில வந்துடுச்சு. மருமகளெல்லாம் நல்லவங்களாக இருக்காங்க. இதுக்கு என்ன காரணங்கள் பாருங்க. இந்த கூட்டு குடும்பத்தில் திடீர் என்று பிரச்சனை வரும் பொழுது, நான் ஹிந்திலேயே ஒரு எபிசோட் பண்ணியிருக்கேன், அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கும். அந்த கூட்டு குடும்பம் ஒடைகிறதுக்கு காரணமே திசைதான். ஒரு வீட்டின் பிரதான வாசல், அதாவது பண வசதி இருக்கும் பொழுது மனிதன் என்ன நினைக்கிறான்னா, நான் நினைச்சது நடந்து கொண்டே இருக்கு, இதெல்லாம் என்னடா நடக்க போகுது, என்ன செய்ய போகிறாங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பிரச்சனைகள் வரும் பொழுது அப்போது சிந்தனை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் யாராவது வாஸ்து ஜோசியம் அது இந்த மாதிரி கூப்பிட்டு, என்ன சார் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. பாருங்க, இந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது. அதுக்காக இதெல்லாம் எழுதி கொள்ளுங்க. வீட்டு பேசேஜ் ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ரோட்லேருந்து வரும், அதுலேருந்து ஒரு சின்னதாக ரோடு போகுது, அது டைரக்டாக நமக்கு வீட்டுக்கு ஹிட் ஆகக்கூடாது. அதுவும் அந்த ரோடு ஹிட் ஆகிற ப்ராப்பர்ட்டி தென்கிழக்கு, தென் மேற்கு, வடக்கில் வடமேற்கு. பாருங்க, கிழக்குல தென்கிழக்கு, தெற்குல தென்மேற்கு, மேற்கில் தென்மேற்கு, வடக்குல வடமேற்கு ரோடு ஹிட்டு ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடாது. பாம்பேயில் ஒரு பெரிய துணி கம்பெனியுடைய அதிபதியின் ஒரே மகன் வீடை விட்டு போயிட்டான். அப்பனை திருத்திட்டாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதுக்கெல்லாம் இதுதான் காரணம். ஏனென்றால் இந்த அகங்காரம் என்றது ஒரு மனிதன் தலையில் வரும் பொழுது அது ரோடு ஹிட் ப்ராப்பர்ட்டியில் ஃபஸ்ட்டு வரும், நீச்ச வாசல்ல ஃபஸ்ட்டு வரும். ஒரு வீட்டுக்கு நீச்ச வாசல் இருந்ததுன்னா அவன் வந்து பணத்தை பார்க்காமல் பணம் பார்த்து விட்டால் அவன் ரொம்ப அகங்காரம் பண்ணுவான், எல்லோரையும் அடிமை ஆக்க வேண்டும் என்று நினைப்பான். வீட்டில் பெரியவங்க கூட எல்லாம் பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் காரணம், பதில் ஃபர்ஸ்ட் வந்து வாசல், இரண்டாம் காரணம் வீட்டில் சமையல் அறை. வீட்டின் மதிய பகுதி, கிழக்கு மத்தியம், தெற்கு மத்தியம், மேற்கு மத்தியம், வட மேற்குலேருந்து மேற்குலேருந்து வடக்கு மத்திய பகுதியில் வடகிழக்கு, வடகிழக்கும் சேருது. இந்த இடத்தில் சமையல் இருந்தால் இவர்கள் வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது. எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான அகங்காரம் இருக்கும். நான் எம்எல்ஏ, நான் அந்த மாதிரி. ஆனால் கடைசி நேரத்தில் தோத்து தோத்து பணம் போய் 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 ஒரு வாட்டி அவன் எம்எல்ஏ எம்எல்ஏ வரும் பொழுது வேறு வீடாக இருக்கும். அங்கே வந்து வசதி வந்த பிற்பாடு இந்த மாதிரி வீடை வாங்கிடுவாங்க. அவன் தப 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 தபன்னு கீழே இறங்குறது ஆரம்பிச்சிடுவாங்க. பாருங்க, ரொம்ப அதிகமாக பணம் பார்க்காதவன் பணம் வரும் பொழுது அவனுக்கு அழிவு வரும் பொழுது அவன் செய்கிற பெரிய தப்பு என்று சொல்லும் பொழுது அவங்க வந்து சவுத் வெஸ்ட் வீடை வாங்குவாங்க. தெருவிலேயே சவுத் வெஸ்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க. அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து வாசல் வந்து தென்மேற்கு வாசலாக இருக்கும். அப்பொழுது அவங்க அந்த இடத்துலேருந்து வாழ்க்கையில் கீழே இறங்குற டைம் ஆரம்பிச்சிடுச்சின்னு அர்த்தம். நீங்கள் எவ்வளோ மந்திரம் பண்ணாலும் எவ்வளோ ஃபூஃபா பண்ணாலும் ஒன்றுமே நடக்காது. அவங்க இறங்குற காலம் அவங்களுக்கு வந்து சனி சரியாத ந சரியான நிலைமையில் இருக்காது ஜாதகம். அந்த சனியின் தசை அல்லது ராகுவின் தசை அல்லது செவ்வாயின் தசை நடக்கும். இது எல்லாமே மனிதனை அப்படியே கவுத்துடும்.
மெட்ராஸில் ஒரு பெரிய சினிமா ப்ரொடியூசர், பெரிய சினிமா, அவருடைய படமே யாருக்கிட்டையும் கிடையாது, ஃபோட்டோவும் கிடையாது. நானூறு கோடி ஐநூறு கோடி வச்சு பெரிய பெரிய படம் எடுத்தார். யாருக்கு எங்கே இருக்காரு தெரியாது. ஆனால் என்னை யாரோ எடுத்துகிட்டு போனாங்க வாஸ்துக்கு. அப்பொழுது நான் சொன்னேன், சார் என்னுடைய, அவர் சொன்னார் எனக்கு, சார் என்னுடைய படம் யாருக்கிட்டேயும் இருக்காது, நான் எந்த எடுத்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் போக மாட்டேன், நான் ஜாக்கி சேனை கூப்பிட்டு அந்த ப்ரோக்ராமுக்கும் நான் போகலை அப்படின்னார். ஓஹோ, இப்பொழுது அவருக்கு கஷ்டம் வந்து விட்டது, பெரிய ஃபைனான்ஸ் லாஸ். எடுத்து போகிறவர் ஒரு மகா பண்டித் அந்த நேரத்தில் அவருக்கு. அப்பொழுது நான் சொன்னேன், சார் நீங்கள் கல்யாணம் இந்த இந்த வயசில் கம்மியான வயசு பெண்ணோட பண்ணீங்களா? அப்போ சொன்னார், எனக்கு வந்து எங்கள் நான் மாமா, எங்கள் இந்த பொண்ணு நான் தான் ஸ்கூல் இட்டுன்னு போனேன், அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த மாதிரி எல்லாம் சொன்னார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன் இந்த மாதிரி நடந்தது? ஏன் கூட்டு குடும்பத்தில் யார்கிட்டையும் பேசலை? இந்த கூட்டு குடும்பம் ஏன் ஒடிஞ்சது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஃபைனான்ஸ் லாஸ் வர்றதுக்கு காரணமே அந்த வீட்டில் இருந்த மதிய பகுதியின் சமையல் அறை. சமையல் அறை சரியான திசையில் இல்லை என்றால் அந்த வீடு வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி ஆயிடும். யார் எப்போ வரான்னு தெரியாமல் போயிடும். வீட்டில் வந்து சந்தோஷம் இருக்காது. பணம் வர்றது வேற, சந்தோஷம் இருக்காது. அதனால் ஜாயிண்ட் ஃபேமிலியும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டின் பிரதான வாசல் உச்ச வாசலாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் சமையலறை தென்கிழக்கில் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் sequence of bedroom. Sequence of bedroom அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவங்க தூங்குறதுக்கு ஒரு இடம், அதுக்கப்புறம் அவங்க மகன், அதுக்கப்புறம் அர்த்த மகன் படுக்கிற இடமாக இருக்க வேண்டும். வீட்டின் வண்ணம் லைட் வண்ணமாக இருக்க வேண்டும். வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டு இருக்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் பூமிக்கு அடியில் கிணறு போரிங் இருக்கக்கூடாது. வீட்டின் மத்திய பகுதியில் ஸ்விம்மிங் பூல் கிணறு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் இதெல்லாம் நீக்கிட்டு சரியான திசையில் வைத்தால் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.